மாண்புமிகு பறை இந்த தலைப்பே ரொம்ப அருமையான தலைப்பு எம்ஜிஆர் அவர்கள் நிறைய படத்துல அவருடைய பட தலைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண தொழிலாளர்களை பற்றி தான் இருக்கும் ரிக்ஷாக்காரன் பட ஓட்டி தொழிலாளி விவசாயி அப்படின்னு தான் இருக்கும் தலைவன் ஒரு படம் எம்ஜிஆர் படம் வந்துச்சு அது சரியா ஓடல காரணம் அவர் வந்து எளிமையான மக்களுக்கான படங்களை நடிச்சு கொடுத்தவரே புரட்சி மக்கள் தலைவன் எம்ஜிஆர் அவர் அவருடைய தலைப்பும் இந்த தலைப்பும் ஏறக்குறைய ஒன்று மாண்புமிகு என்பது அரசியல் வார்த்தை பறை என்பது ஒரு இசைக்கருவி எம்ஜிஆர் படத்தில் நாடோடி மன்னன் நாடோடிங்கிறவன் ஊர் முழு சுத்திக்கிட்டு இருக்கிறவன் மன்னன் என்கிறது உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கவங்க இந்த மாண்புமிகு பறை இந்த ரெண்டையும் சேர்த்து பறை இசைக்கு ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை கொடுத்த படத்தினுடைய தயாரிப்பாளர் சுபா அப்புறம் அவங்க சுரேஷ்ராம் அவங்க ரெண்டு பேருக்கும் பிரான்ஸ்ல இருந்து இந்த படத்தை ரொம்ப அருமையா தயாரிச்சு கொடுத்ததுக்காக நன்றி சொல்லி இந்த இயக்குனர் பாருங்க அவர் அப்படியே தான் இருக்காரு என்னை வந்து கூப்பிட்றப்ப கூட வணக்கம் சார் பதினெட்டேதி வந்திருக்காரு அப்படின்ட்டு அழைப்புதல் கொடுக்கறதுக்கே அவ்வளோ பரபரப்பாக இருக்காரு படம் டைரக்ட் பண்ணுறப்ப எப்படி இருந்திருப்பாருன்னு யோசிக்கிறேன் நான் அப்படிப்பட்ட ஒரு சுறுசுறுப்பான ஒரு தம்பி விஜய் சுகுமாரன் அவருடைய இயக்கத்தில் இந்த படம் வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷம் நம்ம மேடையில் உட்காந்துருக்க ஒருத்தரை பற்றியும் தனித்தனியாக பேசுனேன்னு ஆசை அவர் ஜானி மாஸ்டர் இங்கே நான் வந்தோன்னே சலோமியா பாட்டுக்கு ஆடி அவர் தொடங்கி வச்ச வைப்பு தான் இன்னும் அப்படியே மேடையில் வைப்ரேஷன் அப்படியே இருக்கு அதற்கு முன்னாடி நம்ம வேலு ஆசான் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு கலைஞர் கூட்டத்தில் இருக்க அவ்வளவு பேரையும் தன் பக்கம் கவர்ந்து தனக்காக கைதட்ட வச்ச ஒரு அற்புதமான ஒரு வாத்தியார் இருக்காது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எவ்வளவு பெரிய மேட்ரை பண்ணிட்டாருன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அதே மாதிரி நம்ம கணேஷ் பாபு சார் அவர் என்னுடைய ரசிகருங்கும் போது ரொம்ப சந்தோஷம் நம்ம அன்பு தம்பி ஸ்ரீகாந்த் தேவாவுக்கு தேசிய விருது வாங்கி கொடுத்துருக்காரு ஸ்ரீகாந்த் தேவாவோட பாட்டெல்லாம் கேட்டாலே அந்த மாதிரி இந்த கோமா ஸ்டேஜில் இருக்கவங்க கூட அந்த இதெல்லாம் பிச்சு போட்டு இந்த வர்றேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பம்பரக்கண்ணாலைங்கிற பாட்டு சந்திரபாபு ஐயா பாடினது அதை இவர் பாணிக்கு மாற்றி எப்படி ஒரு வைப்போட கொடுத்தாரு கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே அப்படின்னு பரபரப்பா ஆக்கி அவர் வந்து எப்பயுமே ஒரு மெஷின் மாதிரி இயங்கிகிட்டு இருக்கிற ஒரு அருமையான இசையமைப்பாளர் அவருக்கு அவர் இருக்கிற இடம் கூட அப்படியே வைப்ரேஷனோட இருக்கும் அப்படிப்பட்ட ஒரு நல்ல இசையமைப்பாளர் அதே மாதிரி நம்ம முரளி சார் அவருடைய குரலுக்கு நாங்கள்லாம் மிகப்பெரிய ரசிகர் இந்த மேடையில் எல்லாரும் இந்த மாதிரி ஹீரோயின் பார்த்தீங்கன்னா நம்ம பல படங்களில் ஹீரோயின்லாம் பேசி கேட்டிருக்கோம் சீவாமந்த் அப்படியே ஃபுல் ஹேரோட தான் வருவாங்க அந்த ஹேர் முன்னாடி வந்துக்கிட்டே இருக்கான் அதை பின்னால் அப்பப்போ தள்ளிவிட்டுட்டே இருக்கும் நான் இந்த படத்தில் நடிச்சது எதுக்குன்னா இந்த ஹேர் இங்கே வந்துடும் அப்புறம் அப்படியே பின்னால் தள்ளிவிட்டேன் நான் அதை பேசாமல் இழுத்து ரப்பர் பேண்ட் போட்டு பேசாமல் இருந்திருக்கலாம் ஒவ்வொரு வாக்கியத்துக்கும் அதை ஏன் இப்படி பின்னாடிலாது ஒரு ஃபேஷன் ஆகி போச்சு ஆனால் நம்ம காயத்ரி ரமா வந்து எவ்வளோ அழகாக ஒரு தமிழ் பொண்ணு மாதிரி ஜட பின்னு கிளிப் வச்சு அந்த வேலையே இல்லாமல் அவங்க பேசின தமிழை ரொம்ப அழகாக இருந்துச்சு கிளைமேக்ஸில் ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க என் பையன் நடித்த படத்துக்கு நானே பேசுகிறது எப்படின்னா என் மகன் என் கிளாஸில் இருக்கான் அவன் பேப்பரை நான் திருத்துறப்ப எப்படி இருந்திருக்க யோசனை கொடுப்பாங்க அவன் என்ன எழுதுனாலும் மார்க் போட்டு தான் ஆகணும் காரணம் இதே மாதிரி தான் ஒரு அப்பா அவர் தன்னுடைய மகன் பேப்பரை திருத்திகிட்டு இருக்காரு தமிழ் வாத்தியார் அவர் என் பக்கத்தில் உட்காந்து திருத்திட்டு இருக்காரு மாத்திரை என்றால் என்ன அப்படின்னு இலக்கணத்துல இலக்கணத்தில் ஒன்று அந்த டைமிங் இக் அப்படிங்கிறது அரை மாத்திரை காங்கிறது ஒரு மாத்திரை காங்கிறது ரெண்டு மாத்திரை அப்படிம்பாங்க அத சொல்லி எழுதணும் மாத்திரை என்றால் என்ன எடுத்துக்காட்டுகளுடன் விளக்குக மறந்துட்டான் படிச்சத அவனுக்கு தெரிஞ்ச மாத்திரை எழுதிருக்கான் மாத்திரை என்பது நோய் வந்தால் கொடுக்கப்படும் ஒரு இல்லை இது அரசாங்க மருத்துவமனையில் இலவசமாக கிடைக்கும் மெடிக்கல் ஸ்டோரிலே காசு கொடுத்தால் தான் கொடுப்பார்கள் அரசாங்க மருத்துவமனையில் கொடுக்கப்படும் மாத்திரையில் தானா ஆனா என்று எழுதியிருக்கோம் இதுதான் மாத்திரை அப்படின்னு எழுதிட்டாங்க ஆனால் உண்மையிலே அவனுக்கு மார்க் கொடுத்து தான் தமிழ் இலக்கணத்தில் மாத்திரை என்றால் என்னென்னா கேட்டிருந்தாங்க இல்லை மாத்திரன்னு கேட்டிருந்தா எழுதியிருந்தாங்க அப்பே ரைட் போட்டு மார்க்கை போட்டேன் அஞ்சுக்கு அஞ்சு இப்போ என் பையன் நடித்த படத்துக்கு நானே போய் பாராட்டி பேசுகிறது அவ்வளோ நல்லா இருக்காது ஆனால் இருந்தாலும் ஒரு பேச்சாளருங்கிற முறையில் என்னை கூட்டு வந்து ரொம்ப அருமையாக இந்த நிகழ்ச்சிக்கு வந்து என் முன்னாடியே பேசினாரு ரொம்ப சந்தோஷம் இந்த ரெண்டு அப்பா அம்மா இன்னைக்கு மேடையில் ஒன்றா இருக்கும் நான் என் பையன் தேவ ஐயா அவருடைய சன்னு ரெண்டு தலைமுறையும் ஒரே இடத்துல சந்தித்தது ரொம்ப சந்தோஷம் நம்ம தேனிசைத்தேவாரு குடும்பத்துல ரொம்ப ஒண்ணுக்குள்ள ஒண்ணு காரணம் பட்டிமன்றத்துல ஹிட் ஆனும் சுத்தி திருப்பி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டுக்கு இந்த பாட்டு கவிஞர் வாலி ஒரு பெண்ணை பெருமைப்படுத்துவதற்காக எழுதினார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு விளக்கம் கொடுத்தான் லாலா என்றால் திருநெல்வேலியில் அல்வா கெண்டும் இடம் டோல் என்றால் அடுப்பு என்றால் மாவு வைக்கும் டப்பா இப்படி அல்வா அடுப்பிலே வேலை செய்யும் கங்கம்மா என்ற பெண்ணே உன்னுடைய இடுப்பை அடிக்கடி திருப்பிப்பார் ஏனென்றால் இருந்து தீ உன் சேலையில் பற்றிவிடக் கூடும் என்பதற்காகத்தான் கவிஞர் வாரி கங்கம்மா இடுப்பு சுத்தி பாரம்மா என்று எழுதியதன் நோக்கம் இதுதான்

பச்ச பண்ணிக்க போட்டு போறவளே விட்டாக்க வரவழைக்க மடிதறிஞ்சாக்க வாரியம் ரெண்டு பாட்டையும் ஐயாதான் பாட்டோம் ரெண்டுமே

அந்த இவ்வளவு அழகான ஒரு பாட்டு பாட்சா படத்துல அந்த பாட்டு வர்ற சீன் இருக்கும் பாருங்க ரஜினி சார் வந்து அந்த மெடிக்கல் காலேஜ் இடம் கொடுக்கிறவன்ட்ட எனக்கு இன்னொரு பேர் பேரு காதல போய் சொல்லுவேன் சிங்க அருகில் அருகில் வந்தாள் அப்படின்னு சொல்லி அந்த கம்பீர நாட்ட ராகத்துல உண்மையிலே அவர் கர்நாடக சங்கீதத்திலும் மிகப்பெரிய வல்லமை உள்ளவர் இன்னைக்கு அவர் கர்நாடக சங்கீதத்துக்காகவே ஒரு படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு அந்த படம் மிகப்பெரிய சங்கராபரணம் மாறி வெற்றி அடையணும்னு சொல்லி நம்ம தேவாசாரைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி இந்த படத்துக்கு தான் உண்மையிலே ஹீரோ அதனால அவருடைய பாட்டை பத்தி ஒரு தனி பட்டிமன்றம் போடலாம்னு நான் ஆசைப்படுறேன் அவர் கூட அவருடைய இசைக்குழுவோட வச்சு மெல்லிசை மன்னரும் நகைச்சுவை தண்டலும்னு எம்எஸ்வி ஐயா கூட ஒரு பதினாலு வாரம் விஜய் டிவில ப்ரோக்ராம் பண்ணான் இனி அடுத்து தேனிசை தென்றலும் நகைச்சுவை தன்றலும்னு சொல்லி நானும் சாரும் சேர்ந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணணும்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஆசை அந்த கனவை வந்து நனவாக்கணும்னு ரொம்ப அது மாதிரி அவர் இன்னைக்கு மேடையில் இருந்தது ஒரு பெரிய சந்தோஷம் நம்ம இயக்குனர் திரைக்கதை மன்னன் ஐயா கே பாக்கியராஜ் அவருடைய படத்தில் வந்து ஒரு மறக்க முடியாத வாசகங்கள்னு நிறைய இருக்கு அதில் அவர் படத்தில் இருக்கக்கூடிய அந்த மறக்க முடியாத காட்சிகள்னு நிறையா இருக்கு இயக்குனர் கே பாக்கியராஜன் அந்த போடுற இடம்னு பார்த்தீங்களா அது வந்து ரொம்ப ரசிக்கிற மாதிரி ஒரு இடம் இருக்கு இது நம்ம படத்துல அவர் சொந்த குரல்ல பாடிப்பாங்க ஐயா பச்சை மேலே சாமி ஒன்று உச்சி மேலே ஏறு எடுடா தம்பி மேலாம் கொஞ்சம் போட்டு தாளாம் கோயிலுக்கு சாமி கூட போவாங்க அப்ப இவருக்கு சாமி வரவே வராது சாமி வருது சாமி வருது வருது சாமி வருதுன்னு ஆடுறா அப்படிம்பாங்க ஆடவே மாட்டோம் வரல வராம ஆடுறது வரலடா சாமி பின்னால ஒரு ஊசியை வச்சு பேக்ல ஒரு குத்து குத்தி விடுவாங்க சாமி வந்துருச்சு சாமி வந்துருச்சு சாமி வந்துருச்சு அந்த ஊசி குத்து அவரு ஆடணும்னு சாமி வந்துருச்சுன்னு எல்லாரும் கும்பிட ஆரம்பிப்பாங்க இயக்கம் கே பாக்கியராஜ் அப்படின்னு போடுவாரு ஒவ்வொரு படத்துலேயும் அந்த இடம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கு இன்னொரு படத்தில் ஒருத்தன் வண்டியில் நிறைய பாரம் ஏற்றி இழுத்துட்டு வருவான் அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு இழுத்துட்டு வர்றதை பார்த்துட்டு இவரும் சேர்ந்து இழுக்கிறேன்ட்டு அப்படி இழுப்பாரு அந்த வண்டி லோடு இந்த பக்கம் இறங்குறேன் இவரை மட்டும் மேலே அப்படியே தொங்கிட்டே இருப்பாரு அப்போ போடுவார் இயக்கம் கே பாக்கியராஜ் ஒரு தன்னுடைய பேரை வந்து அந்த போடுறதுல கூட ஒரு அற்புதமான ரசனையை கொடுத்த ஒரு மாபெரும் திரைக்கதை மன்னன் எங்கள் ஐயா கே பார்க்கிறார்கள் வந்து இந்த படத்துக்கு வாழ்த்து சொன்னதே பெரிய சந்தோஷம் அதே மாதிரி பெரிய பெரிய தலைவர்களை எல்லாம் பேட்டி எடுக்க ஒரு பத்திரிகை நிருபர் போனாரு அந்த தலைவர்கள் எல்லாம் தூங்கி விட்டார்கள் ஆனா பன்னெண்டு மணிக்கு ஒரு தலைவர்கிட்ட போறாரு ஆனா அவர்கிட்ட பத்து மணிக்கே வர்றேன்னு சொல்லியிருந்தாரு ஆனா பன்னெண்டு மணிக்கு அந்த நிருபர் போறாரு அந்த தலைவர் உட்கார்ந்து எழுதிக்கிட்டு இருக்காரு அப்போ வந்து நான் பத்து மணிக்கு வர்றேன்னு சொன்னேன் பன்னெண்டு மணிக்கு வர்றேன் இன்னமும் விழிச்சிருக்கீங்களே அப்படின்னு தலைவன் சொன்னான் என் மக்கள் இன்னும் உறக்கத்தில் இருக்கிறார்கள் அவர்கள் விழிக்கவில்லை அவர்கள் விழிக்கும் வரை நானும் விழித்து கொண்டேதான் இருப்பேன் என்று சொன்ன ஒரு தலைவர் யார் என்றால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய சட்ட மாமேதை பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் தான் இன்னைக்கு சாதாரண சமூக நீதிக்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் நான் மிகவும் நேசிக்கக்கூடிய என் அருமை சகோதரர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை இருந்தது இந்த இசை வெளியீட்டுக்கு வருகை இருந்தது ரொம்ப எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த என் அன்பு சகோதரர் வன்னிய அரசு உள்ளிட்ட எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி ஒரே ஒரு கம்பாரிசன் மட்டும் அதாவது ரெண்டு விதமான கருவிகள் இருக்கும் நின்று வாஸ்தம்னா அதுக்கு பேர் நையாண்டி மேளம்பான் உட்காந்து அடிச்சோம்னா அதுக்கு பேர் தவில் அவர் பெரிய வித்வான் இவர் வந்து குச்சியை வச்சுட்டு அடிப்பாரு அவர் நையாண்டி மேலாம் அவருக்கு பேரு அதையே மேடையில் உட்காந்து அதே மாதிரி நாயனம் கீழே நின்று கரகாட்டத்துக்கு ஓதுவாரு அதுக்கு பேரு நாயனம் பாங்க அதே மேடையில் உட்காந்து

ஐயா வந்து இப்படி வாசிட்டே இருக்கிற திடீர்னு இப்படி ஒரு மூமெண்ட் கொடுத்தாரு பாருங்க கூட்டமே அப்படியே லேசாக அப்படியே அவரு கூட அப்படியே ஆடிச்சு அதே மாதிரி நம்ம ஆழி இசைக்குழு பெர்ஃபார்மன்ஸ் உண்மையிலேயே அந்த தப்பாட்டத்துக்குன்னு ஒரு யூனிஃபார்ம் இருக்கும் ஆனால் எல்லாம் ஜீன்ஸ் பேண்ட்டு டி ஷர்ட் போட்டு நாட் ஸ்டார் ஷூ போட்டு அவங்க வாசித்த அந்த அழகை கலை ரொம்ப வெளிய்க்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டிடும் அதனால இந்த நிகழ்ச்சிக்கு வருகிறது வந்து இந்த அருமையான இசை நிகழ்ச்சியில தப்பாட்டங்கிறது எல்லா இடத்துலயும் அந்த தப்பு இசை வந்துட்டே இருக்கும் இளையராஜா சார் புன்னகை மன்னன் படத்தில் ஒரு பாட்டு போட்டிருப்பாரு ரேவதி டான்ஸ் ஆடி இருப்பாங்க கவிதை கேளுங்கள் கருவி பிறந்தது ராகம் நடனம் பாருங்கள் இதுவும் ஒரு வகை ராகம் அதில் இடையில வரும் தப்பாட்டம் ஜகன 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 ஜம் தக தக ஆனா அதுல ரேவதி பரதநாட்டி ஆடுவாங்க ஆனா இது உண்மையிலே இது எங்கிருந்து பிறந்தது என்றால் ஒரு தப்பு அதாவது பறை இசையில் இருந்து கிளம்பியதுதான் இந்த அருமையான தாளம் சதி எல்லாமே அதே மாதிரி இன்னொரு படத்துல ராமராஜன் ஐயா பாடுறப்ப ஒரு காதல் பாட்டுல ஜிஞ்சனக்கு ஜனக்கு நான் சொல்லி தரேன் கணக்கு மனைவி கிட்ட கணக்கு சொல்றதுக்கு கூட ஜிஞ்சனக்கு ஜெனக்கு தான் அது கூட பாருங்க அதுக்கு பேர் காதல் பறை ஜிஞ்சனக்கு ஜனக்கு நான் சொல்லி தர்றேன் கணக்கு அப்படின்னு அதனால எல்லா பாடல்களிலும் இந்த பறை இசை என்பது மனிதன் தமிழன் மற்றும் மனிதன் தோன்றிய அந்த காலகட்டத்திலே தோன்றிய முதல் இசை எது என்றால் அது பர இசைதான் என்பதற்கு இதுதான் எடுத்துக்காட்டு அதனாலதான் திருக்குறள்ல குழல் இனிது யாழ் இனிது அப்படின்ற குழல் யாழ் ரெண்டுலையும் பாருங்க சிறப்பு அழகாக இருக்கும் முழவு அப்படிங்கிற வார்த்தையிலேயும் சிறப்பு ரகராக இருக்கும் இந்த மூன்று கருவிகளும் பாருங்க குழல்ங்கிறது ஊதுர கருவி யாழ்ங்கிறது கம்பி கருவி முழவுங்கிறது தோல் கருவி இந்த மூணுலையும் தமிழுக்கு வரக்கூடிய சிறப்பு நகரம் இருக்கு அப்படின்னு சொன்னா இசையின் மூல ஆதார மொழி எது என்று சொன்னால் குழல் இனிது யாழ் இனிது என்று வள்ளுவரே எழுதியிருக்கார்னா இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இசையில் தோன்றிய இனம் தமிழ் இனம்தான் அவனால் உருவாக்கப்பட்ட இசை இந்த பறை இசை அதனால அந்த மிருதங்கத்திலாம் பார்த்தீங்கன்னா வார் பிடிக்கிறது சுதி சேர்க்கறதுலாம் சொல்லுவாங்க பறையிலலாம் சுதி சேர்க்கறது மா ஒன்றும் கிடையாது நெருப்பை மூட்டி ஒரு காய்ச்சி காய்ச்சுவாங்க இன்னைக்கு பனியில் இருந்தன தான் தந்தை தந்தை தண்டங்க எழிலோட இது ரொம்ப ஒரு நெருப்பில் மட்டும் காய்ச்சி இருந்தால் இன்னைக்கு இந்த இடமே அப்படி அதிர்வு இருந்திருக்கும் அதில் அந்த வார் பிடிக்கிறதுங்கிறத தில்லான மோனம்பால் படத்தில் நாகேஷ் பார்த்தீங்கன்னா அதில் சவுடால் வைத்தியா ஏண்டா ஏன்டா அம்பியேஷன்மோ சொல்கிறான் மகாராஜா கூப்பிடுறாரு கூப்பிடறாரு வர்றாடா வேண்டியமா இங்கே மகாராஜா கூப்பிட்டுருக்காரு வந்துட்டு இருக்கா அப்படின்னு பேசிட்டே இருப்பார் அப்போ பாலையா சொல்வாரு இந்த நரம்பு பயலை வாரம் பிடிச்சா எல்லாம் சரியாக போயமுடா நாயச நரம்பு பயல வாரம் பிடிச்சா பாரு அந்த மிருதங்கத்தில் ஸ்ருதி சேர்க்கிறதுன்னு ஒரு இடம் இருக்கு ஆனால் பறை இசைக்கு அப்படிலாம் இல்லை மக்களுடைய எண்ணங்களிலும் மகிழ்ச்சியிலும் ஒவ்வொரு விஷயத்திலும் உருவானது இந்த பறை இசை விலங்குகளிடமிருந்து தன்னை காப்பாற்றுவதற்காகவும் மற்றவர்களுக்கு செய்திகளை அறிவிப்பதற்காகவும் உருவாக்கப்பட்ட இசை இந்த பறை இசை எங்க ஊர்ல இந்த பறை இசை எப்படி பயன்படுத்தினாங்கன்னா ரெண்டு குரூப் கடையில திருவிழாவில் சண்டை வந்துருச்சு கட்டிட்டு இருக்காங்க ஊர் நாட்டம் கார் வந்தார் எப்படி அவங்களை ஸ்டாப் பண்ணுறதுனா பர இசை கலைஞர்களை ஒரு ஐம்பது பேர் இருபது பேர் இருந்தாங்க வாங்க ஜிஎன் வேலுச்சாமிங்கிற அவங்க வந்து சப்பரத்தில் வாசிக்கிறதுக்காக வந்திருக்காங்க இங்கே வாங்க இந்த ரெண்டு பேர்த்து கடையில் அடிங்க எல்லாரும் அப்படின்னு இவன் பேசுறது அவனுக்கு கேட்கல அவன் பேசுறது இவனுக்கு கேட்கல

போர் நடப்பதற்கு போரே நடக்காமல் சமாதானம் செய்வதற்கு கூட இந்த பறை என்ற இசை உதவி செய்யுங்கிறதுக்கு இதான் எடுத்துக்காட்டு அப்படிப்பட்ட அருமையான பறை இசையை பற்றிய இந்த மாண்புமிகு பறை என்ற படம் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் ஆயுது சூப்பர் ஸ்டார் வந்து சூப்பர் ஸ்டாரோட ரசிக எங்க ஐயா தேனிசை தென்ற தேவான்னு சொன்னாங்க நான் அதை மாற்றி சொல்றேன் சூப்பர் ஸ்டாரோட ஒரு ரசிக ஐயா இல்லை தேவாவோட ரசிகன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் காரணம் அவருடைய தேவாதி தேவா அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சிக்கு அவர் வருகை தந்து அந்த தஞ்சாவூர் மண்ணை எடுத்துங்கிற பாட்டை அந்த சிங்கப்பூர் அதிபர் நான் சாகும் இந்த பாட்டை போட்டுட்டு தான் நான் என்னுடைய பாடியை அடக்கம் பண்ணணும்னு சொல்ற அளவுக்கு ஒரு சிங்கப்பூர் அதிபர் இறக்கும் போது கூட தேவான் பாட்டை இறந்த பிறகு கூட கேட்டு தான் அடக்கம் போயிருக்கிறேன்னா எப்படிப்பட்ட ரசிகர்களையெல்லாம் அவர் இந்த உலகம் முழுவதும் சம்பாதித்து அப்படிங்கிறத பார்த்துட்டு பாத்துட்டு அவர்தான் இந்த படத்தினுடைய என் மகனை விட அவர்தான் இந்த படத்தினுடைய கதாநாயகன் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்த எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகிறது இந்த எங்கள் அன்பு சகோதரர் எழுச்சி தமிழர் இந்தியா அப்படிங்கிற வந்த கூட்டணியில் இந்தியாங்கிற அந்த இந்துல மேல இருக்கிற ஒரு புள்ளி இருக்கு பாருங்க அந்த புள்ளி தான் என் அருமை சகோதரர் தொல் திருமாவர்கள் அந்த புள்ளியை எடுத்துட்டா இனதியான் மாறிடும் அதனால இந்தியாங்கிற அந்த வார்த்தையில் இருக்கும் புள்ளி தான் என் அருமை சகோதரர் கருப்பு சிவப்பு நீலம் மூன்றும் சேர்ந்து இந்த இந்தியாவில் சமூக நீதியை கொண்டு வரும் என்ற ஆழ்ந்த நம்பிக்கையில் எங்கள் அருமை சகோதரர் தொல் திருமா அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வருகை பலமுறை பல முறை அவருக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாக

சர்வதேச அங்கீகாரம் நிறைய கிடைச்சிட்டு இருக்கு விருதுகள் அஹ் அங்கீகாரம் அப்படின்னு அதுக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய இயக்குனர் அவர்களும் இந்த தருணத்துல மேடையில இணையணும் அப்படின்னு வேண்டிக்கிறோம் இயக்குனர் சருவனவர்களே என்போது மேடைகள் அழைக்கிறோம் No, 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 sir, straight sir. okay.